கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே மேடவிளாகம் பகுதியை சேர்ந்தவர்தான் சமீர், வயது முப்பத்தி நான்கு, மீன்பிடி தொழிலாளி. இவருடைய மனைவிதான் ஆல்பர்ட் ஜெனிஃபா, வயது இருபத்தாறு. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ஜெனிஃபா தனது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க கண்ணனாகம் பகுதிக்கு சென்றபோது அங்குள்ள ஒரு கோழிக்கடையில் வேலை பார்த்து வந்த ஆஷிக்குக்கும் ஜெனிஃபாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. முதலில் சாதாரணமாக பேசிய நிலையில் அது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. கணவன் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் நேரத்தில் ஆஷிக்கும் ஜெனிஃபாவும் தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துள்ளனர். இது எப்படியோ கணவரான சமீருக்கு தெரிய வந்தது. இது குறித்து கேட்டபோது ஜெனிஃபாவுக்கும் சமீருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டது. இந்த தகராறு நாளுக்கு நாள் அதிகரித்து வந்ததால் ஜெனிஃபா தனது கணவரை விட்டு கணவரை விட்டு பிரிந்து குழந்தைகளுடன் மாங்குழியில் உள்ள தன்னுடைய தாயார் வீட்டுக்கு சென்று விட்டார். இதனால் ஆஷிக்கு ரொம்ப வசதியாகிவிட்டது. அங்கு இரவு நேரத்தில் தனிமை தனிமையில் போய் தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் போதையில் இருந்த சமீருக்கு தன்னுடைய குழந்தைகளை பார்க்க வேண்டும் என தோன்றியுள்ளது. இதனால் அவர் மாங்குழியில் உள்ள தனது மாமியார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு ஒரு அறையில் ஆஷிக் தூங்கிக் கொண்டிருந்தார். அவருடன் ஜெனிஃபாவும் தூங்கிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த சமீருக்கு ஆத்திரம் வந்தது. கோபத்தில் என்ன செய்வது என தெரியாமல் அங்கு கிடந்த கட்டையை எடுத்து ஆஷிக் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ஆஷிக் மயங்கியுள்ளார். இதனால் சமீர் அதிர்ச்சியும் அடைந்துள்ளார். தனது கள்ளக்காதலன் சரிந்துவிட்டு கிடந்ததை பார்த்து ஜெனிஃபாவும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே கள்ளக்காதலனை எப்படியும் கள்ளக்காதலன் எப்படியும் இறந்து விடுவார், இனி கணவனை கண்கண்ட தெய்வம் என கருதிய ஜெனிஃபா கணவனுடன் சேர்ந்து ஆஷிக்கை இருசக்கர வாகனத்தில் வைத்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் போட்டுவிட்டு சென்று விட்டனர். இந்த நிலையில்தான் படுகாயமடைந்த ஆஷிக்கின் முழங்கல் சத்தம் கேட்டு அந்த வழியாக சென்றவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி ஆஷிக் உயிரிழந்து விட்டார். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில்தான் கள்ளக்காதல் விவகாரத்தில் ஆஷிக் கொலை செய்யப்பட்டது, இதில் சமீருக்கு ஜெனிஃபா உதவியதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் இருவரையும் கைதும் செய்தனர். இந்த சம்பவமானது குமரியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.